தனுஷ் வந்து சில தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு இதுக்கு முன்னாடி. அவங்களுக்குலாம் இன்னும் நேரத்தில் படத்தை பிடிச்சி கொடுக்காம வேறு வேறு படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அதனால தனுஷ் இனிமேல் தனுஷை வைத்து படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகவும். அதுக்கு பேர் தான் ரெட் கார்டு. தனுஷை ஏன் குறி வச்சு பண்றாங்க? ஏன்னா தனுஷ் இப்போ தான் வளர்ந்து வர்றாரு, அடுத்தடுத்த ரேஞ்சு போறாரு, ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஒன்று கொடுத்துருக்காரு இப்போ. அப்படிங்கும்போது தனுஷை குறி வைத்ததுக்கு பின்னாடி காரணம் என்ன? ஏன்னா அப்படி ரெட் கார்டு கொடுக்குறாருந்தா இன்னைக்கு எல்லா நடிகருக்கும் கொடுக்கணும். இது வரைக்கும் எடுத்த படங்களை ஷூட்டிங் முடிச்சிருங்க, மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சிருங்க. 16ஆம் தேதிக்கு மேலே வந்து நாங்கள் வந்து புதிய படங்களை ஆரம்பிக்காதீங்க, நாங்கள் இருக்கக்கூடிய சின்ன படங்கள் மற்ற பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது, அதை பேசி முடிச்சுட்டு அப்புறம் ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், மல்டிபிளெக்ஸ் தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாரும் சேர்ந்து போட்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து பரபரப்பாக ஒரு செய்தியான தான் இருக்குது. பெரிய நடிகர்கள் படங்களை வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகி 8 வாரங்கள் கழிச்சு தான் நீங்கள் ஓடிடி ரிலீஸ் பண்ணணும். தியேட்டர் ஓனர்ஸையும் காப்பாற்றணும், ஏன்னா அதை நம்பி தான் அவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய கூடுதல் விஷயம், தியேட்டர் ஓனர்ஸை காப்பாற்றுற மாதிரியும் ஆடியன்ஸையும் கொஞ்சம் காப்பாற்றுங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்று நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து தனுஷ் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு பரபரப்பான செய்தி தான் இப்ப போயிட்டு இருக்கு. எதற்காக தனுஷ் அவர்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்திருக்காங்க?
அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், திரைப்பட உரிமையாளர்கள், அப்புறம் மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் உரிமையாளர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. சமீப காலமாக திரைப்படங்கள் வந்து சின்ன படங்களுக்கு தியேட்டர் கிடைக்கிறது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நிறையா படங்கள் தேக்கத்தில் இருக்குது, அதனால் ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குங்கிற மாதிரி நிறையா பிரச்சனைகள் போச்சு. நடிகர்களுடைய சம்பளம் அதிகமாக இருக்குது, அதனால் புது புதிய தயாரிப்பாளர்கள் படங்கள் தயாரிக்க முடியல, சின்ன தயாரிப்பாளர்கள் படம் தயாரிக்க முடியல, பல கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதையெல்லாம் கலந்து பேசுறதுக்காக ஒரு கூட்டம் போட்டாங்க. அதில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றாங்க. அதாவது பெரிய நடிகர்கள், டாப்பில் இருக்கக்கூடிய நடிகர்கள் படங்களை வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகி 8 வாரங்கள் கழித்து தான் நீங்கள் ஓடிடி ரிலீஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டீங்கன்னா அந்த படத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த படத்தை நீங்கள் கமிட் பண்ணிக்கிறணும். இது நடிகர் நடிகர்களுக்கு மட்டும் கிடையாது, டெக்னீஷியனுக்கும் சேர்ந்து தான். ஒரு டெக்னீஷியன், ஒரு கேமராமேனோ, ஒரு மியூசிக் டேரக்டரோ ஒரு படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு இன்னொரு படத்துக்கு பண்ணக்கூடாது, நீங்கள் இந்த படத்தை முடிச்சு கொடுத்து அடுத்த படத்துக்கு போங்க அப்படின்னு சில கண்ணு இதெல்லாம் போட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அந்த மாதிரி பர்டிகுலராக தனுஷ் அப்படின்னு போட்டு தனுஷ் வந்து சில தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு இதுக்கு முன்னாடி. அவங்களுக்குலாம் சொன்ன நேரத்தில் படத்தை பிடிச்சி கொடுக்காம வேறு வேறு படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அதனால் தனுஷ் இனிமேல் தனுஷை வைத்து படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகவும். அதுக்கு பேர் தான் ரெட் கார்டு.
ஓகே.
தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகுனா என்ன அர்த்தம்? இவருக்கு இந்த மாதிரி முன்னாடி படத்துக்கு வாங்கியிருக்காரு அட்வான்ஸு, அதை முடிச்சு தான் சொல்லுவார், நாங்கள் சொல்ல டேட்டில் நீங்கள் ஷூட்டிங் வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க ஒரு டைரக்ஷன் சொல்லுவாங்க. அதனால அதை ஒரு ரெட் கார்டு போடுற மாதிரி தான், அது ஏறக்குறைய ரெட் கார்டுனா அதுதான் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நீங்கள் நிறைவேற்றிருக்காங்க. அது ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏற்கனவே இதே மாதிரி நிறையா தயாரிப்பாளர்கள்ட்ட அட்வான்ஸை வாங்கி படம் பண்ணாமல் இருக்கக்கூடிய நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சிலருக்கு நஷ்டமாக இருக்கும் ஒரு படம் எடுத்து அந்த படத்தை வந்து நாங்கள் வேறு ஒரு படம் பண்ணி காம்பன்சேட் பண்ணுறோம்னு அந்த நிறுவனத்துக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த நடிகர்களும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா விஷால் மேலே ஆல்ரெடி நேற்று ஒரு ரெட் கார்டு போட்டிருக்கிறாங்க. அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு போட்டிருக்க ரெட் கார்டு என்ன அப்படின்னா, அவர் தயாரிப்பாளர் சங்கத்தில் நிர்வாகியாக இருக்கிறப்ப கிட்டத்தட்ட 12 கோடி ரூபாய்க்கு மேலே அது முறைகேடாக செலவழிச்சிருக்கிறாரு. அவர் அந்த தமிழ் ராக்கர்ஸ் மாதிரியான நிறுவனங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இவர் ஒரு டீம் உருவாக்கியிருந்தார் தனியாக. அதுக்கு மற்றபடி நலிந்த கலைஞர்கள் செலவு பண்ணதில் ஒரு 12 கோடி ரூபாயை சங்கத்தினுடைய பணத்தை எடுத்து செலவழிச்சிருக்காரு. அது போதிய கணக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஒரு ரெட் கார்டு போட்டிருக்காங்க. அது நேற்று நடந்த சம்பவம். அதுவே ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் தனுஷ் போட்டிருக்காங்க. தனுஷ்க்கு போட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தனுஷ் மாதிரியே பல நடிகர்கள் வந்து அட்வான்ஸ் வாங்கியிருக்காங்க. ஒரே ஒரு நடிகராக இருந்தாருன்னா ஒரு படம் ஓடிடுச்சுன்னா 4-5 தயாரிப்பாளர் வந்து நிற்பாங்க, எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க, ஒரு டேட் பார்த்து பிரித்து கொடுப்பார். இதுதான் எப்பயுமே காலம் காலமாக நடக்கிறது. ஆனால் சில நடிகர்களுக்கு மட்டும் தயாரிப்பாளர் மட்டும் தொடர்ந்து பண்ணுவாங்க. சில தயாரிப்பாளர்களை அப்படி பெண்டிங்லேயே வச்சுருப்பாங்க. அது சில தயாரிப்பாளருடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸு, அவருக்கு ஃபைனான்ஸ் கிடைக்காம இருக்கும், பல காரணங்கள், அது கதை அமையாமல் இருக்கும், பல காரணங்கள். இப்போ தனுஷ்க்கு அந்த மாதிரி தான் முன்னாடி ஏற்கனவே தயாரிப்பாளர் பணம் வாங்கியிருக்காரு, அதை நீங்கள் நிப்பாட்டி வைக்கணும்னு கேட்குறாங்க. அதே நேரத்தில் விஷால் வந்து அவருக்கும் இந்த மாதிரியான ஒரு ரெட் கார்டு போட்டிருக்கு. விஷால் இது மட்டும் கிடையாது, லைக்காவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு மேலே லைக்கா அவங்களுக்கு பணம் கொடுத்து அது பணம் பண்ணாமல் இருக்குது, அது கோர்ட்டில் இருக்குது. அதே மாதிரி நிறைய நடிகர்கள், கமலஹாசன் அவர் வந்து உத்தம வில்லன் படம் பண்ணார் லிங்குசாமி கம்பெனிக்கு. அந்த படம் பெரிய அளவில் போகல, பெரிய பொருளாதார இழப்பு லிங்குசாமிக்கு. அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஒரு படம் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தார். தமிழ் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே போகுது. இப்போ அந்த பஞ்சாயத்தும் போகுது. அப்படி அப்போ ரெட் கார்டு போகிறா இருந்தால் அதையும் அவருக்கும் போட்டிருக்கணும். அப்போ இது ஒரு பாரபட்சமானமாக நடவடிக்கை எடுத்திருக்காங்களோங்கிற ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. தனுஷை ஏன் இவங்க குறி வச்சு பண்ணுறாங்க? ஏன்னா தனுஷ் இப்போ தான் வளர்ந்து வர்றாரு, அடுத்தடுத்த ரேஞ்சு போகிறாரு, ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஒன்று கொடுத்துருக்காரு இப்போ. அப்படிங்கும்போது தனுஷை குறி வைத்ததுக்கு பின்னாடி காரணம் என்ன? ஏன்னா அப்படி ரெட் கார்டு கொடுக்குறாருந்தா இன்றைக்கி எல்லா நடிகருக்கும் கொடுக்கணும். தனுஷை குறி வைத்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு இப்போதைக்கு தெரியலை. இந்த அறிக்கை வந்திருக்கு.
சார், அதான் கேட்க வந்தேன். இப்போ வந்து டேட்ஸ் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு இயக்குநர்களுக்கும் சரி, இல்லை ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுக்கும் இந்தந்த தேதியில உங்களுடைய படங்களுக்கு நடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி தான் டேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த தேதியில குறிப்பிட்ட அந்த தேதியில போகாம இருந்தா தானே இந்த மாதிரியான ஒரு ரெட் கார்டு கொடுத்துருக்கணும்.
அதான் அந்த மாதிரி போகாமல் இருந்திருக்கிறார். டேட்ஸ் கொடுத்து அட்வான்ஸ் கொடுப்பாங்க. இப்போ 50 கோடி ரூபா சம்பளம் அப்படின்னா ஒரு 10 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க. உங்கள் டேட்டு வந்து 2024 டிசம்பர்லேருந்து 2025 நவம்பர் இது பிப்ரவரி வரைக்கும் வச்சுங்க, 3 மாதம் தரேன் டேட்டு அப்படின்னு சொல்லி ஒரு அட்வான்ஸ் வாங்கிடுவாங்க. பட் என்னென்னா அந்த நேரத்தில் கதை ரெடி ஆகாமல் இருக்கும், இல்லை தயாரிப்பாளருக்கு பணம் பெற்ற முடியாமல் இருக்கும். அந்த நேரத்தில் இவர் வேறு யாரோ கமிட்மெண்ட் வேறு கம்பெனி கொடுத்துருப்பார் டேட்டு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்கும். அதெல்லாம் சேர்ந்து என்னென்னா அப்போ அந்த படத்தை பண்ண முடியாமல் தள்ளி தள்ளியே போயிருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ வந்து நிற்கிது. இப்போ தனுஷ்க்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் போட்டிருக்குது, ஒரு திரைப்பட இண்டஸ்ட்ரியில் பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு தகவல், 16ஆம் தேதியிலிருந்து ஏற்கனவே சின்ன படங்கள் நிறையா தேக்கத்தில் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம வந்து முடிக்கணும். ஆல்ரெடி இப்போ எடுத்துகிட்டு இருக்க படத்தை நீங்கள் முடிச்சிருங்க, புதுசாக இந்த படத்தை ஆரம்பிக்காதீங்க. 16ஆம் தேதிக்கு மேலே நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கோங்கிறதையும் அந்த தீர்மானமாக போட்டிருக்காங்க. 16ஆம் தேதிக்கு மேலே புதிய படங்கள் நாங்கள் ஆரம்பிக்க மாட்டோம். இப்போ வரைக்கும் எடுத்த படங்களை ஷூட்டிங் முடிச்சிருங்க, மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சிருங்க. 16ஆம் தேதிக்கு மேலே வந்து நாங்கள் வந்து புதிய படங்களை ஆரம்பிக்காதீங்க, நாங்கள் இருக்கக்கூடிய சின்ன படங்கள் மற்ற பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது, அதை பேசி முடிச்சுட்டு அப்புறம் ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை, ஒரு பெரிய பரபரப்பை சினிமா இண்டஸ்ட்ரியில் கிளப்பி விட்ருக்கு. ஏன்னா தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாரும் சேர்ந்து போட்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பாக ஒரு செய்தியான தான் இருக்குது.
ஆமாம் சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மிக பரபரப்பான ஒரு விஷயம் தான் இது. ஆனால் இந்த தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து இப்படி எடுக்கப்பட்ட முடிவு வந்து தமிழ் சினிமாவோட வளர்ச்சிக்கு உதவுமா இல்லை வீழ்ச்சியா இருக்குமான்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவங்க வளர்ச்சிக்கு உதவுங்கிறதுக்காக தான் அந்த தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா 8 வாரத்துக்கு பிறகு தான் நீங்கள் ஓடிடியில் கொடுக்கணும் அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம். ஏன்னா தேட்டரை கட்டி வச்சுருக்காங்க கோடிக்கணக்கில் போட்டு, படம் பார்க்கக்கூடிய அதை வச்சு தான் அவங்களுக்கு வருமானம். தேட்டரில் படம் ஓடலைன்னா அவங்களுக்கு என்ன வரப்போகுது? கரண்ட் பில் கூட காசு வராது. அப்போ தேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. அப்போ தேட்டரை காப்பாற்றணும்னா முதல்ல தேட்டர் ரிலீஸ் பண்ணுங்கள் 8 வாரம், அதற்கு பிறகு இது பண்ணுங்க அப்படின்னு தேட்டர் ஓனர்ஸையும் காப்பாற்றணும். ஏன்னா அதை நம்பி தான் அவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய கூடுதல் விஷயம், தேட்டர் ஓனர்ஸை காப்பாற்றுற மாதிரியும் ஆடியன்ஸையும் கொஞ்சம் காப்பாற்றுங்க. 190 ரூபா, 200 ரூபா, பாப்கார்ன் 200 ரூபா, பார்க்கிங் 100 ரூபா அப்படி இப்படின்னு இதிலெல்லாம் நீங்கள் குறைச்சிங்கன்னா, டிக்கெட் விலையும் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் தேட்டருக்கு ஈஸியாக போவாங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு சைடில் நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அவங்க சைட்லேயும் சில விஷயத்தை இறக்கி வரணும். 190 ரூபா, 120 ரூபா, 190 ரூபா வரைக்கும் போடுறாங்க. உள்ள பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா லார்ஜ் எக்ஸல்னு இன்னும் போட்டு பெரிய லிஸ்ட்டே போட்டு வச்சுருக்காங்க. ஒரு காஃபி வாங்கினா 100 ரூபா. சமீபத்தில் ராயன் படம் போனால் 100 ரூபா ஒரு காஃபி. இதெல்லாம் வந்து நம்ம எங்கே போய் சொல்கிறது இதெல்லாம்? இப்போ அப்படி அடுத்தடுத்து தேட்டர் யாருக்கு போவாங்க? அப்போ தேட்டரை வாழ வைக்கணும் அப்படின்னா இந்த விலைவாசியும் குறைக்கணும், டிக்கெட் ரேட்டையும் குறைக்கணும். இது எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணணும். ஒரு தரப்பு மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு பண்ணக்கூடாது. இது ஒரு நல்ல ஒரு முயற்சியாக தான் இருக்குது. நல்ல ஒரு அட்டம் எடுத்து வச்சுருக்கிறாங்க. இது எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சார், 16ஆம் தேதி வந்து ஒரு ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்க. பழைய படங்கள் ஏற்கனவே எடுத்துட்டு இருக்க படங்கள் எல்லாத்தையுமே எடுத்து முடித்ததுக்கு அப்புறம் தான் அப்போ இந்த படங்கள் மற்ற படங்கள்லாம் எடுப்பாங்க.
ஆமாம், இப்போ இது வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்க படம், ஆரம்பித்த படங்கள்லாம் நிப்பாட்டாதீங்க, பண்ணி முடிச்சிருங்க. 16ஆம் தேதிக்கு மேலே புதிய படங்கள் ஆரம்பிக்காதீங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கக்கூடிய சின்ன படங்கள், பிஸ்னஸ் ஆகாத படங்கள்லாம் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த படங்களை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஓடிடி பிஸ்னஸ் இன்றைக்கி முழுவதுமாக சரிஞ்சிருச்சு. ஓடிடியை நம்பி 300 கோடி 400 கோடிக்கு பணம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சேட்டலைட்டை நம்பி சேட்டலைட் ரைட்ஸ் பல கோடிக்கு போகும்னு நினச்சி படம் எடுத்தாங்க. இப்போ சேட்டலைட்டும் வாங்குறதில்ல. ஓடிடி நீங்கள் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் படமாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஆக்டர் படமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி, நீங்கள் படத்தை எடுத்துகிட்டு வாங்க, படம் நல்லா இருந்தால் நான் பிஸ்னஸ் பேசணுன்ட்டாங்க ஓடிடியில். ஓடிடி தளங்கள், ஓடிடி வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாம் இன்டர்நேஷனல் கம்பெனியாக தான் இருந்துச்சு. அதனால் இங்கே இருக்க ஆட்கள்கிட்ட சில வேலைகளை பண்ணி படங்களை கோடிக்கணக்கில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க சுதாரிச்சிட்டான். இப்போ நீ என்ன படம் வந்தாலும் சரி, நீ படத்தை கொண்டு வா, போட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தா நான் வாங்குறேன்ட்டான். அப்படிங்கும்போது ஓடிடி பிஸ்னஸ் பெருமளவில் சரிஞ்சு போச்சு. சேட்டலைட் பிஸ்னஸ் ஆல்ரெடி சரிஞ்சு போச்சு. அப்போ பல கோடியை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் பெரிய சிக்கலில் மாட்டிட்டாங்க. இப்போ அந்த சிக்கல்களெல்லாம் சரி பண்ணும். அண்டர் ப்ரொடக்ஷன்ஸாக இருக்கக்கூடிய பல படங்கள் பல நூறு கோடிகளை போட்டு எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ அந்த படங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு சின்ன படங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கணக்கான படங்கள் இன்றைக்கி சென்சார் ஆகி ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்குது. அந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஏற்கனவே நஷ்டத்தில் போயிட்டு இருக்க இடத்துல இன்னொரு தயாரிப்பாளர் தெரியாமல் வந்து படத்தை ஆரம்பித்து உங்கள் பணத்தை போட்டு மாட்டிக்கிறாங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரைக்குங்கிற விஷயத்துக்கு. ஸ்ட்ரைக்குன்னு சொல்ல படப்பிடிப்பு நிறுத்தம்ன்றாங்க. அது என்ன வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
சார், அப்போ ஏற்கனவே வந்து இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு, இப்படி நம்ம படம் பண்ண போறோம் அப்படின்னு பேசி வச்சிருந்தாலும் சரி, இல்லை அதுக்காக அட்வான்ஸ் கொடுத்திருந்தாலுமே அது எல்லாமே ரத்து.
அப்படியே வைங்க, இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சப்போ நாங்கள் சொன்ன பிறகு ஆரம்பிங்க. ஏன்னா ஆல்ரெடி இருக்க படங்களை பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன பிறகு பண்ணுவோம். நீங்களும் அதில் போட்டு பணத்தை போட்டு மாட்டிக்கிறாதீங்க. தயாரிப்பாளருக்கு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுது.
ஓகே சார், இன்றைய தமிழ் திரையுலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.